அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சிதம்பர ரகசியம் அறியலாம் வாருங்கள். சிதம்பர நடராஜர் கோயிலும் அதன் புவியியல், கட்டிடமைப்பு, அதற்குள் புதையுண்டிருக்கும் அதிசயங்கள் போன்றவற்றை தான் சிதம்பர ரகசியம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி அக்கோயிலில் ஏதோ சிறப்பு வாய்ந்த சக்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சிதம்பர நடராஜர் கோயில் ரகசியம் என்ற பெயரில் பலரும் பல விதமான செய்திகளை பரப்பி வருகின்றார்கள். ஆனால் அந்த கோயிலில் உள்ள அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவவியல் குறித்த ஆச்சரியங்கள் தான் அந்த ரகசியங்கள் என்றும் சிலர் அறிவியல் பூர்வமாக கூறுகின்றனர். சிவபெருமானிடம் இருந்து ஒவ்வொருவரும் அவசியம் கற்றுக்கொள்ள வேண்டியவைகள் பல. நம் முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு செயல்களும் ஏதோ ஒன்றை நமக்கு தெளிவாக கூறுவதாய் உள்ளது. அந்த வகையில் சிதம்பர நடராஜ கோயிலில் உள்ள அந்த வியப்பூட்டும் சில அற்புதமான ரகசியங்கள் பற்றி இனி காணலாம். முதலாவதாக பூமத்திய ரேகையின் மையம். இந்த கோயில் அமைந்திருக்கும் இடமானது உலகின் பூமத்திய ரேகையின் சரியான மைய பகுதி என்று கூறப்படுகிறது. அதாவது the center point of world's magnetic equator. அடுத்ததாக ஒரே நேர்கோடு. பஞ்சபூத கோயில்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளகஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் சரியாக ஒரே நேர்கோட்டில், அதாவது சரியாக எழுபத்தி ஒன்பது டிகிரி நாற்பத்தி ஒன்னு மினிட்ஸ் ஈஸ்ட் தீர்க்க ரேகையில், அதாவது லாங்கிடியூட்டில் அமைந்துள்ளது. இன்று கூகுள் மேப் உதவியுடன் நாம் வானத்தில் மேலிருந்து பார்ப்பதை போன்று பார்த்தால் மட்டுமே விளங்கும். இந்த துல்லியம் அன்றைக்கு கிடைக்கப்பட்டது ஒரு பொறியியல், புவியியல் மற்றும் வானவியலின் உச்சகட்ட அதிசயமாகும். அடுத்ததாக மனித உடலின் அடிப்படை.
மனிதுடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிதம்பர கோயிலில் ஒன்பது நுழைவு வாயில்களும் மனிதுடலில் உள்ள ஒன்பது வாயில்களை குறிக்கின்றது. அடுத்ததாக சுவாசம். விமானத்தின் மேல் இருக்கும் பொற்கூரை இருபத்தோராயிரத்தி அறுநூறு தங்க தருகளை கொண்டு வேயப்பட்டுள்ளது. இது ஒரு மனிதன் சராசரியாக ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு தடவைகள் சுவாசிக்கிறான் என்பதை குறிக்கின்றது. அடுத்ததாக நாடிகள். இந்த இருபத்தோராயிரத்தி அறுநூறு தங்க தடுகளை வேய எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் என்ற எண்ணிக்கை மனித உடலில் உள்ள ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கின்றது. இது கண்ணுக்கு தெரியாத சில உடலின் பாகங்களுக்கும் சக்தியை கொண்டு சேர்ப்பவை அடங்கும். அடுத்ததாக ஆச்சரியங்கள். பொன்னம்பலம் சற்று இடதுபுறமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தை அடைய ஐந்து படிகளை ஏற வேண்டும். இந்த படிகளை பஞ்சாசரப்படி என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது சிவாய நம என்ற ஐந்தெழுத்து. கனகசபை பிற கோயில்களில் இருப்பதை போன்று நேரான வழியாக இல்லாமல் பக்கவாட்டில் வருகிறது. இந்த கனகசபை தாங்க நான்கு தூண்கள் உள்ளன. இவை நான்கு வேதங்களை குறிக்கின்றது. இது மனித உடலில் உள்ள இதயத்தை குறிப்பதாகும். அடுத்ததாக இருபத்தி எட்டு தூண்கள். பொன்னம்பலத்தில் இருபத்தி எட்டு தூண்கள் உள்ளன. இவை இருபத்தி எட்டு ஆகமங்களையும் சிவனை வழிபடும் இருபத்தி எட்டு வழிகளையும் குறிக்கின்றன. இந்த இருபத்தி எட்டு தூண்களும் அறுபத்தி நாலு கோட்டல் அறுபத்தி நாலு மேற்பலகைகளை கொண்டுள்ளது. இது அறுபத்தி நாலு ஆய கலைகளை குறிக்கின்றது. இதன் குறுக்கில் செல்லும் பல பலகைகள், அதாவது கிராஸ் பீம்ஸ், மனித உடலில் ஓடும் பல இரத்த நாளங்களை குறிக்கின்றது. அடுத்ததாக பொற்கூரை. பொற்கூரையின் மேல் இருக்கும் ஒன்பது கலசங்கள் ஒன்பது வகையான சக்தியை குறிக்கின்றது. அர்த்த மண்டபத்தில் உள்ள ஆறு தூண்களும் ஆறு சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்தின் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் உள்ள பதினெட்டு தூண்களும் பதினெட்டு புராணங்களையும் குறிக்கின்றன. அடுத்ததாக கோபுரங்கள். இக்கோவிலில் நான்கு ராஜ கோபுரங்கள் உள்ளன. இவை ஏழு நிலைகளை கொண்டவையாகும்.
இக்கோபுரத்தின் அடிப்பகுதி தொண்ணூறு அடி நீளமும் அறுபது அடி அகலம் கொண்டதாகவும் நூத்தி முப்பத்தைந்து அடி உயரம் உடையதாகவும் உள்ளது. இக்கோபுரத்தின் வாசல் நாற்பது அடி உயரம் உடையவையாகும். இக்கோவிலில் கிழக்கு கோபுரத்தில் நூத்தி எட்டு சிவன் தாண்டவங்களுக்கான சிற்பங்கள் காணப்படுகின்றன. இறுதியாக காஸ்மிக் டான்ஸ் சிதம்பர நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற கோலம் காஸ்மிக் டான்ஸ் என்று பல வெளிநாட்டு அறிஞர்களால் அழைக்கப்படுகின்றது. இத்தலத்து நடராஜருக்கான ஏராளமான வெளிநாட்டினர் வருகின்றனர். இந்த அருள் சிலையை திருவிழா காலத்தில் தேரில் ஏற்றி செல்வது என்பது சிறப்பு. பெரும்பாலான பக்தர்கள் சிதம்பர கோயிலின் மூலவர் என்றாலே Nataraja தான் என்று நினைத்துக் கொண்டிருப்பர். இத்தலத்து மூலவர் லிங்க வடிவில் ஆதிமூலநாதர் என்ற பெயரில் அருள் செய்கிறார் என்பது சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு சிதம்பர ரகசியம்னா என்ன நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாவேஷ். நன்றி, வணக்கம்.